நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை. இருநூற்று ஐம்பத்தி ஐந்து அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள் ஒரு லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரியும் உண்டு. உங்கள் அன்னை ஸ்டோர்ஸ் அண்ட் பர்னிச்சர், கூடுவாஞ்சேரி, கள்ளக்குறிச்சி மற்றும் திருவண்ணாமலை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்முடைய இணைந்திருக்கிறார் அரசியல் திறனாய்வாளர் திரு ravindran duraisamy அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ராபின், நல்லா இருக்கும் தம்பி.
நல்லா இருக்கீங்களா சார்? சார், இன்னைக்கு seeman அவர்கள் ஒரு நீண்ட அறிக்கை ஒன்று கொடுத்திருந்தாரு. அதாவது அண்ணாமலைக்கு துணை நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை கொடுத்தாரு. மும்பைக்கு வந்தா அண்ணாமலை காலை வெட்டுவோம்னு சொன்னதுக்கான ஒரு பதில் அறிக்கையா கொடுத்திருந்தாரு. தமிழ்நாட்டு அரசியல் களத்துல எந்த தலைவரும் கொடுக்காத ஒரு அறிக்கை முதல் குரல் seeman கிட்ட இருந்து வந்திருக்கு. எப்படி பாக்குறீங்க இதை?
அண்ணா, இது naam tamilar seeman ச சரியான விளக்கத்தோடு தான் அந்த அறிக்கை கொடுத்துருக்கிறார்.
ஆமா.
அந்த இஷ்யூ தேசிய இனங்கள் அதெல்லாம் ஃபஸ்ட்டில் அது கன்னட தேசியம், மலையாள தேசியம், மராட்டி தேசியம், ஒரு தேசிய இனங்கள், இந்தியா ஒரு அந்த தேசிய இனங்களின் கூட்டமைப்புங்கிற அவரோடைய அந்த கான்செப்டுக்கு வைஸ் அதை ஃபஸ்ட்டில் எல்லாமே சொல்லிக்கிட்டு திரும்ப வந்து அதற்காக ஒரு தமிழ் மகன் அண்ணாமலையை ஜஸ்ட் லைக் that யாரும் ட்ரீட் பண்ண முடியாதுங்கிற அந்த இதை பேசியிருக்கிறாரு.
ம்
இதில் என்னென்னா, அண்ணாமலை பதினெட்டு விழுக்காடு என்டிஏ வாக்குக்கும் ஒரு லீடராக இருக்கிறார்.
ம்
இப்போ பிஜேபிக்கு மூணு புள்ளி ஏழில் இருந்த பிஜேபியை மக்களவைத் தேர்தலில் பதினொன்று புள்ளி நாலு கொண்டு வந்த ஒரு அண்ணாமலை. ஸோ தமிழிசை அம்மையார் தலைமையில் மூணு புள்ளி ஏழில் தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அந்த கட்சி இருந்தது. சீட்டும் ஜெயிக்கல, எடப்பாடி கூட கூட்டணிக்கு போய் சீட்டும் வரல, ஓட்டும் இவ்வளவு தான். ஆனால் எடப்பாடி கூட்டணியில் இல்லாமல் பதினொன்று புள்ளி நாலு கொண்டு வந்தவர் அண்ணாமலை. ஸோ அவர் பதினெட்டு விழுக்காடு என்டிஏ வாக்குகளுக்கும் குறிப்பாக பதினொன்று புள்ளி நாலு விழுக்காடு பாஜக தாமரை வாக்குகளுக்கு ஒரு பெரிய ஹீரோவாக இருக்கிறார். அவர் ஹீரோவாக நிற்கிறதுனால தான் தமிழிசைக்கு அதை கண்டிச்சு அறிக்கை விடக்கு மனசு இல்லை, வானதிக்கு கண்டிச்சு அறிக்கை விடக்கு மனசு இல்லை, நயினார் நாகேந்திரன் விட்டுருக்கணும், அவர் ஒன்றும் சொல்லலை. ஸோ இப்படி ஒரு இக்கட்டுக்குள்ளே அவர் இருக்கக்கூடியவருக்கு எட்டு விழுக்காடு வாக்கெடுத்த அது நாலாவது கட்சியாட்டு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் எல்லாம் எடுத்த seeman அண்ணாமலைக்கு இந்த அறிக்கையை விட்டுருக்கிறது வந்து பல அரசியல் கட்சி தலைவர்களுக்கு இது ஒரு ஐ ஓப்பனர் தான். இதை தினகரன் அறிக்கை விடலாம், ஓபிஎஸ் அறிக்கை விடலாம், அந்த நியாயத்தை மற்றவங்க சொல்லக்கூடிய ஒரு சூழல் வரும். seeman நியாயத்தை சொல்லியிருக்கிறாரு, அண்ணாமலைக்கான ஒரு சரியான ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. டாக்டர் ராமதாஸ் எல்லாம் இந்த மாதிரிப்பட்ட இதுக்கெல்லாம் தெளிவாக நிற்கக்கூடியவர், அவரும் தன் கருத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும்னு நினைக்கிறேன். அன்புமணி ராமதாஸ் மற்றவங்கள்லாம்.
சார், கொள்கை கோட்பாடெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் அவர் தமிழர், ஒரு தமிழரை இழிவுபடுத்துறத அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு சார். எப்படி பாக்குறீங்க?
அதான் இன்னைக்கு உறவினர் ஒருத்தர் கூட ஒரு மருத்துவர் பேசினார். ரொம்ப வன்மையான அநாகரிகமான வார்த்தைகளில் அவங்க பேசி தள்ளுறாங்க, அது மிகவும் கண்டிக்கத்தக்கதுங்கிற வார்த்தையை தான் சொன்னார். அந்த வகையில் இன்னைக்கு அவங்க எதிர்க்கிறது அண்ணாமலைக்கு பெரிய பூஸ்ட் தான். இந்திய அளவுலேயும் தென்னிந்தியாவிலேயும் எல்லா இடத்துலையும் பூஸ்ட் தான்.
ம்
என்றாலும் அதற்கு ஒரு எதிர்ப்பு இல்லை, தமிழ்நாட்டில் இல்லைங்கிற ஒரு சூழல் வரக்கூடாது. அந்த சூழல் வராமல் seeman தெ தன்னோட எதிர்ப்பை உறுதியாட்டும் ரொம்ப அழுத்தமாட்டும் தெரிவிச்சிருக்கிறார்.
ஓகே சார், இதுக்கு முன்னாடி எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமெரிக்காவுக்கு போனப்போ கோட்டு சுட்டு போயிட்டு போயிட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனம் வந்தது. அந்த விமர்சனத்துக்கும் seeman ஒரு தமிழரை, அதுவும் ஒரு முதல்வரை இப்படி விமர்சிக்க கூடாதுன்னு சொல்லியிருந்தாரு. ஸ்டாலின் அவர்களை காவிரி சிக்கல்லப்போ அங்க வந்து அந்த அவமானப்படுத்தினப்போ எங்க முதல்வரை அப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார்
இல்லை, எங்கள் முதல்வர் கொடும்பாவினி எரிக்க இருக்கிறது அது சொல்லியிருக்கிறாரு.
சொல்லியிருந்தார். என்ன ஸ்டாண்டு சார் இது?
இல்லை, நான் வந்து இண்டிவிஜுவல் எனக்கு பிரச்சனை இல்லை.
ஓகே
தமிழன், தமிழ் தேசியம், வேலுப்பிள்ளை பிரபாகரன் தமிழின தலைவர். நான் வந்து தமிழர் உரிமைக்காக, தமிழர் நலனுக்கான, தமிழர் நலனுக்காக நான் தெளிவாக நிற்கிறேன். தமிழன்ங்கிற அடிப்படையில் அவர் அந்த கருத்தை தெளிவாக வைக்கிறாரு. தமிழர் நலன்கிற அடிப்படையில் தெளிவாக வைக்கிறாரு. இதைத்தான் வந்து ஸ்டாலின், எடப்பாடி இவங்களுக்கெல்லாம் மட்டுமில்லை, இன்றைக்கி அண்ணாமலைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அதை பதிவு பண்ணுறாரு. திரைத்துறையில் உள்ள விஷயங்களையும் seeman இப்படி தான் தெளிவாக தன் கருத்துக்களை எப்போவுமே முன்னெடுக்கக்கூடிய ஒரு தன்மை சீமான்ட்ட இருக்குது.
ஓகே நயினார் நாகேந்திரன் குறிப்பிட்டிருந்தாரு, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்தியா கூட்டணியில் இருக்கிற ராஜ் தாக்கரேயோ இல்ல சிவசேனா கட்சியோ விமர்சிப்பாரா, ஒரு தமிழர் என்ற அடிப்படையில் விமர்சிப்பாரா என்ற ஒரு கேள்வியை கேட்டிருந்தாரு.
ஓ, அவங்க இண்டி கூட்டணியில் இருக்கிறாங்க. அது விமர்சிக்கிற அந்த கேள்வி வந்து நயினார் நாகேந்திரன் கேள்வி நியாயமானதான் நான் பார்க்குறேன். ஸ்டாலினை பொறுத்த அளவில் அது என்ன சொல்ல போகிறார், அல்லது ஸ்டாலின் தான் சொல்லணும் இல்லை, திராவிட முன்னேற்ற கழகம் முரசொலி அவங்க கட்சி மற்ற எம்பிக்கள் யாராவது என்ன பதில் சொல்கிறாங்கங்கிறத நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓகே சார், ரெண்டு நாளைக்கு முன்னாடி அண்ணாமலை அவர்கள் சீமானை குறைச்சி மதிப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. அதுக்கு ஒரு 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 பாசமா இதை வந்து seeman சொல்றாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாங்களா? இவங்க ரெண்டு பேருக்கான உறவுன்னு நம்ம எடுத்துக்கலாங்களா?
அண்ணாமலைக்கும் சீமானுக்கும் நல்ல உறவு இருக்குங்கிறது நூற்றுக்கு நூறு உண்மை. அது தமிழக அரசியல் ஒரு திருப்புனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு உறவாக கூட இருக்கலாம். நேற்று டெல்லியில் பேசும்போது கூட அண்ணாமலை வந்து சீமானுக்கு சிறப்புகளை தான் சொன்னார்.
ம்
அண்ணாமலை தெளிவாக இருக்கிறார். seeman பார்லிமெண்ட் தேர்தலில் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லாமலே எட்டு விழுக்காடு வாக்குகள் தாண்டி பெற்றுட்டாருன்னா அது எடப்பாடி அவர் பலகீனப்படுத்தியிருக்கிறாருங்க சீமானுக்கு தெரியுது. சாரி, அண்ணாமலைக்கு தெரியுது. seeman எடப்பாடியை பலகீனப்படுத்தினது அண்ணாமலைக்கு நன்றாகவே தெரியுது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் சில இடங்களில் அதிமுக வெற்றி பெற்றது, சில இடங்களில் ரெண்டாவது இடம் வந்தது. எங்கேயும் அவர் மூணாவதே போகலை. அன்னைக்கு ரெட்டை தலைமையாக ஓபிஎஸ் இபிஎஸும் ரெட்டை இலையில் ஒரு இலை எடப்பாடி, ஒரு இலையில் ஓபிஎஸ்ன்னு போட்டு தான் அந்த வாக்கு எடுத்தாங்க. அது ரெட்டை இலையில் ஒரு இலை ரெண்டு இலையுமே இபிஎஸ்ன்னு வரும்போது அந்த கட்சியில் வந்து சாம்பவர் சமூக மக்கள், முக்குவர் சமூக மக்கள், பரதவர் சமூக மக்கள், ஆசாரி சமூக மக்கள், பறையர் சமூக மக்கள்லாம் விளவங்கோட்டுக்குள்ளே எடப்பாடியை வந்து இது ரெண்டு இது வந்து ரெண்டு ஜாதி கட்சி ஆயிட்டு கிராப்பர் எடப்பாடி பழனிசாமி, இவர் ஜெயிக்கிறதால நம்ம ஜாதிக்கு எந்த லாபமும் இல்லை, நம்ம என்ன ஏமாளியா எலிச்சவாயனா, ரெண்டு ஜாதி ஆதிக்கத்தை பண்ணதுக்கு நம்ம ரெட்டை இல்லை எம்ஜிஆர் ஜெயலலிதான்னு இலவச ஓட்டு போடணுமா, வேற வேலை இல்லையா? சீமான் எல்லா ஜாதிக்காக நிற்கிறாரு, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்து இடஒதுக்கீடு வேணும்னு கேட்குறாரு. ஒவ்வொரு ஜாதிக்கு விஷயம் பார்த்து பார்த்து அவர் ஒட்டுமொத்த தமிழர் நலன் முன்னே அவர் நிற்கிறாரு. ஸோ அவருக்கு ஓட்டு போடுவோன்னு ஓட்டு போட்டதில் எடப்பாடி விளவங்கோடு இடைத்தேர்தலே நாலாவது போயிட்டார்.
ஓகே.
ஸோ then மாவட்டத்தில் முப்பதனாயிரம் ஓட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு சீமானோட குறைவு. மீண்டும் சீமான் லீடர்ஷிப் வந்து எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தும்னு பிஓமா கருதுறாங்க. குருமூர்த்திக்கிட்டே மோடி பேசியிருக்கிறார், எப்படி ஒருத்தர் நாலாவது வந்து இவ்வளோ ஓட்டு எடுத்திருக்கிறாருங்கிறத ஐயா சத்திரியன் குருமூர்த்திக்கிட்டே பேசியிருக்கிறாரு.
ம்
அவரும் கன்ஷிராம் பாணியில் நிதிஷ்குமார் பாணியில் மக்களை திரட்டி அவர் வாராரு. அல்லது மூணாவது இன்னொரு சக்தி இருக்கும்போது நாலாவது ஒருத்தர் வர முடியாது.
ம்
மாயாவதி வரல, ஐஎன்எல்டி வரல, ஆம் ஆத்மி வரல, இவர் பிஆர்எஸ் வரல, யாருமே வராத போது சீமான் வந்திருக்காருன்னா அவருக்குன்னு ஒரு மக்கள் சமூக நீதி குரலாட்டு, ஒரு மாற்றுக்கான குரலாட்டு, அதிகாரமற்ற மக்களின் குரலாட்டு சீமான் வாராருங்கிறத பிரைம் மினிஸ்டர் மோடியே ஆடிட்டர் குருமூர்த்தி கிட்ட பேசியிருக்கிறாரு. குருமூர்த்தியும் இந்த கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். அண்ணாமலை இதை ஒரு ஸ்டெப்பு தாண்டி பார்லிமெண்ட்லேயே எட்டு எடுத்தவர் அசம்பிளியில் மீண்டும் அண்ணா மீண்டும் எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்துவாருங்கிற கருத்தை தான் அண்ணாமலை சொல்றார்.
ஓகே.
அது வெளிப்படையாக சொல்லலை, நான் வெளிப்படையாக சொல்றேன். எப்படின்னா, சீமான் அண்ணா நிலைப்பாட்டில் மாறாதவர்.
ம்
எடப்பாடி வந்து பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் நாட்டுக்கு தேவையில்லை, பாஜக நாட்டுக்கு தேவையில்லை, நாங்கள் பிரைம் மினிஸ்டர் முடிவு பண்ணணும்னு சொன்னவர் பல்டிசாமி ஆயிட்டாரு, இன்கன்சிஸ்டன்ட் ஆயிட்டாரு, லீடர்ஷிப் குவாலிட்டியில் ஒரு சப்பையாட்ட ஆயிட்டார் அவர்.
ஓகே.
மக்களுக்கு மக்கள் அதை பார்ப்பான்ல, நீ வந்து நாலு பேர் வியாபாரத்துக்காக பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் எடப்பாடிக்கு வியாபார பிராமணர்கள் வக்கலாத்து வாங்கினாலும் சாதாரண பிராமணர்கள் வந்து அது லீடர்ஷிப்பில் எடப்பாடி தெற்றி திக்கி திணறாருங்கிறத அவன் உணர்வான்ல.
ம் ம்
சீமான் அதில் ஸ்டெடியாக இருக்கிறாருங்கிறத அண்ணாமலை தெளிவாக அதை கோடிட்டு காட்டுறார். அடுத்த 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 கட்டமாக சீமான் எல்லா தேர்தலையும் நிற்கிறாருங்கிறதையும் அண்ணாமலை சொல்றார்.
ஓகே.
அப்போ எடப்பாடி பழனிசாமி பத்து புள்ளி அஞ்சுல ரெட்டை வேடம் போட முடியாது, ஒரு வேளையில மூணாவது பேர் விக்கிரவாண்டியை விட்டு போறார்.
ம்
அவர் கடலூர்ல பத்து புள்ளி அஞ்சுக்கு சாதகமா பேசுறாரு. திருச்சியில முத்தரையரும் முக்குலத்தோரும் இருக்கக்கூடிய இடத்துல பத்து புள்ளி அஞ்சு விஷயத்துல பதறாரு.
ம்
அப்போ விக்கிரவாண்டியில களத்துக்குள்ள வந்து ஒரு நிலைப்பாட்டை சொல்ல முடியாம களத்தை விட்டு போயிட்டாரு.
ம்
சீமான் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து கொடுங்கன்னு ஒரு நிலைப்பாட்டை சொல்றாரு. இன்னைக்கு அந்த நிலைப்பாட்டுக்காக மக்கள் திலகம் எம்ஜிஆர் விமர்சிக்கிறாரு, முத்தமிழறிஞர் கலைஞர் விமர்சிக்கிறாரு. அப்ப தெளிவான ஒரு நிலைப்பாட்டில் சீமான் உறுதியான கொள்கையோட நிற்கிறாரு, களத்துக்குள்ள நிற்கிறாரு. ஈரோடு கிழக்குல தனக்கும் சீமானுக்கும் வித்தியாசம் இருக்காது. நம்ம பிஜேபி கூட்டணியில் நின்று நம்ம அஞ்சு விழுக்காடு வாக்கு வாக்குக்கு ரெண்டாயிரம் ரூபாய் செங்கோட்டையனை வச்சு கொடுத்தும் நம்ம கீழே போயிட்டோம்.
ம்
சீமான் வந்து ஆறு புள்ளி மூணு வந்துட்டாரு, அஞ்சு விழுக்காடு உயர்ந்துட்டாரு. அப்போ மீண்டும் ஈரோடு கிழக்குல நின்னா seeman எட்டு புள்ளி மூணு வந்திருக்கிறாரு இருபத்தி நாலுல. இவர் இருபத்தி மூணு சதவீதம். ஆற்றல் அசோக்குமார்னு மணி பேக் மணி பேக் அவர் ஜெயிப்பாரு ஜெயிப்பாருன்னு எத்தனை வேறையா ஊடகத்தில் சொன்னீங்க. உங்க மனச்சாட்சியை எடுத்து தொட்டு பாருங்க. ஈரோடு கிழக்குல இருபத்தி மூணு சதவீதம் தான் எடுத்தார். நம்ம ஒன்றும் ஜெயிக்க மாட்டாருன்னு. அப்போ இடைத்தேர்தலை கண்டஸ்ட் பண்ணா அதிமுக ரெட்டலைக்கும் நாம் தமிழர் சீமானுக்கு வித்தியாசம் பெருசா இருக்காதுன்னு களத்தை விட்டு போயிட்டாரு. அப்போ அந்த களத்துக்குள்ள ஸ்டாலினை எதிர்கொண்டது seeman தான். பெரியார் மண்ணா பெரியாரே மண்ணான்னு seeman எதிர்கொண்டார். அப்போ அந்த களம் ரெண்டு களத்துக்குள்ளேயும் எடப்பாடி நிற்கல, seeman நிற்கிறாருங்கும் போது களத்துக்குள்ள தொடர்ந்து நிற்கிறது மக்கள் மத்தியில் ஒரு களத்துக்குள்ள நிற்கிறான் ஐயா, இவனுக்கு தான் நம்ம ஆளுங்கட்சிக்கு எதிரான ஓட்டை போடணும், களத்துக்குள்ளே நிற்காத நம்மளை நம்பாம களத்தை விட்டு ஓடணுவனுக்கு ஏன் ஓட்டு போடணும்னு மக்கள் நினைப்பாங்க.
ம்.
நிலைப்பாட்டில் உறுதியாக நிற்கிற ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியோட seeman நிற்கிறாப்புல. எடப்பாடிட்ட என்ன நிலைப்பாடு இருக்குது? அப்படியே அவர் பார்லிமெண்ட்லேயே பிஜேபி கூட போகாத ஒரு சட்டமன்றத்தில் போய் பாஜக சரண்டர் ஆயிட்டாரு, அவருக்கு ஏன் ஓட்டு போடணும், இவன் தான் ஏன் லீடர்னு மக்கள் நினைப்பாங்கிறதையும் அண்ணாமலை உணர்றாரு.
ம்.
அந்த இடத்துக்குள்ள seeman வந்து எடப்பாடியை மீண்டும் பலகீனப்படுத்துவாருங்கிற என்னோட கருத்தை தான் அண்ணாமலை மறைமுகமா வெளிப்படுத்துறாரு.
ஓகே.
குறிப்பா பிராமணர்கள்ட்ட பலகீனப்படுத்துவார்.
ம்.
ஆறு பிராமின் கேண்டிடேட் போடுறாரு, பாரதியாருக்கு பாரத ரத்னா கேட்கிறாரு, பெரியார் மண்ணில் பெரியாரே மண்ணுன்னு சொல்றாரு. இப்போ அதில் துக்ளக்கில் குருமூர்த்தி அதை தடுக்க நினைக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
நினைச்சாலும் சாதாரண பிராமண சமுதாயத்துக்கிட்ட அது முடியாது. ரங்கராஜ் பாண்டே தடுக்க நினைக்கிறாரு, அவரை பிராமணர்கள் தூக்கி எறிஞ்சிருவாங்க. இவர் வியாபார பிராமணன், பிராமணருக்கு உணர்வு தெரியாம இவன் பேசிட்டு தர்றான்னு ரங்கராஜ் பாண்டே தூக்கி எறிஞ்சிருவாங்க.
ம்.
இன்னும் சர்வே பார்ட்டிகள் யார் யார் பண்ணாலும் அந்த சமூக மக்கள் வந்து தெளிவா seeman தான் நமக்காக நிற்கிறாரு, ஒரு ஆனஸ்டா நிற்கிறாருங்கிறத உணர்வாங்க. மோடி பிரதமர்னு அண்ணாமலையோட கடுமையான உழைப்பால போட்ட பிராமண சமுதாயம் வந்து சீமானுக்கு வாக்களிக்க வாய்ப்பு இருக்குங்கிறத அண்ணாமலை உணர்றாரு. அதைத்தான் அண்ணாமலை வந்து நாளைக்கு அவர் சொன்னது கரெக்டா இருக்குங்கிற அடிப்படையில் அவர் சொல்றாரு.
ஓகே.
அதே மாதிரி இந்து நாடார்கள் சமூகம், முக்தார் அவர் சமுதாயமே பழ இந்த இந்த அளவுக்கு இடஒதுக்கீடுல பிஸ்மி இவங்கெல்லாம் பிறகு காரணம் காமராஜர் ஃபர்ஸ்ட் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் பண்ணி கொடுத்ததான். நீ பொறாமையில வன்மத்திலே இருக்கிற நீ தப்பு. அப்போ seeman அந்த இடத்துக்குள்ள யூடியூபர் முக்தார் பண்ணது தப்பு, காமராஜர் பற்றி அவர் விமர்சிக்க தப்பு தவறுன்னு எல்லா இடமும் பேசுறாரு. நான் வந்து தெளிவா உன் ஜாதி வளர்றதுக்கே காமராஜ் தான்ப்பா காரணம், நன்றியை காட்டுப்பா, நன்றி கட்டவனாட்டு ஏன் இருக்குன்னு முக்தார மூஞ்சில் அடிச்சாலும் நான் கேட்கறேன், முக்தார் என்கிட்ட உட்கார சொல்லுங்க, காமராஜர் தான் முஸ்லீம்ஸுக்கு, உருது முஸ்லீமுக்கு இல்லை ஓபிசி முஸ்லீமுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க நான் நிரூபிக்க தயாரா இருக்கிறேன். அப்போ இந்த இடத்துக்குள்ள காமராஜரை டிஃபெண்ட் பண்றது சீமானா தான் இருக்கிறாரு. ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் கா காமராஜ் சொன்ன சொன்ன வார்த்தையை சொல்லி தான் பதினெட்டு விழுக்காடு இவர் அண்ணாமலை எடுத்து காட்டினார். எடப்பாடிக்கு அதை பற்றி கவலை இல்லை. அப்போ இந்த இடத்துக்குள்ள மோடி பிரதமர் வாக்களித்த இந்து நாடார்கள் வந்து சீமானுக்கு வாக்களிக்க வாய்ப்பு இருக்குது. அது அது அதை தாண்டி தினகரன் ஓபிஎஸ் கையில் அதிமுக வந்துருன்னு சொல்லி தான் முக்குலத்தோர் வாக்கை அண்ணாமலை கன்சால்டேட் பண்ணார். இப்போ seeman வந்து முத்துராமலிங்க தேவர் பிறந்த நாள், ம மருது பாண்டியர் பிறந்த நாள், வேலு நாச்சியார் பிறந்த நாள்லாம் தெளிவாக எடுக்கிறாரு. அவர் திருப்புவனம் கூட்டத்தில் கொடநாடு கொலைக்கு ஏன் ஸ்டாலின் நடவடிக்கை எடுக்கலன்னு சொன்னதும் முக்குலத்தோர் இளைஞர்கள் பெரிய அளவு கைத்தட்டினாங்க. அதுலேருந்தே அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி முக்குலத்தோருக்கு எதிராக செயல்பட்டதையும் பத்து புள்ளி அஞ்சுக்கு எடப்பாடி எதிராக செயல்பட்டதையும் தெள்ள தெளிவாக அவர் விலைக்கு தான் வராரு. அந்த இளைஞர்கள் வாக்கும் வந்து மோடிக்கு வாக்களித்தவங்க எடப்பாடிக்கு வாக்களிக்க மாட்டாங்க, சீமானுக்கு வாக்களிக்க வாய்ப்பு இருக்குது. பட்டியல் வெளியேற்றம், தேவேந்திர குல வேளாளர் இல்லைன்னா ஏர் வேளாளர்னு சொல்லக்கூடிய அந்த தன்மையான வாக்குகள், இப்படி பலதரப்பட்ட வாக்குகள் வந்து மோடி பிரதமரை வாக்களித்த பதினெட்டு விழுக்காடு வாக்குக்குள்ள பெரும்பகுதி சீமானுக்கு போக வாய்ப்பு இருக்குது. அது எடப்பாடியை ஏற்றுக்கிறதுக்கான தன்மைகள் ரொம்ப குறைவு. காரணம், எடப்பாடிக்கும் எதிராக தான் அந்த மக்கள் வாக்களிச்சாங்கன்னு சொல்லும்போது அது சீமானுக்கு போகிறது அண்ணாமலை தெள்ள தெளிவாக கோடிட்டு காட்டுறாரு. தெளிவாக தெளிவாக தான் அந்த களத்துக்குள்ள அண்ணாமலை பேசியிருக்கிறாரு. டெல்லியிலும் அண்ணாமலை அதை பேசியிருக்கிறார்.
ஓகே சார், ஆனால் அந்த வார்த்தையை மென்ஷன் பண்ணாமல் இருந்திருக்கலாமோ? இது இன்னும் மராத்தியர்கள் மாநிலம் இல்லை, பன்னாட்டு மக்கள் வாழற மாநிலம் அப்படின்ற வார்த்தையை மென்ஷன் பண்ணாமல் பேசிருக்கலாமோ? அதுக்கு seeman டிஃபன் பண்ணுறப்போ இங்கே ஒரு முத்திரை குத்தப்படுது, திரும்ப திரும்ப அந்த முத்திரை குத்தப்படுதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
அந்த முத்திரை குத்திரப்படுறதுல ஒன்றும் சீமானுக்கு கவலை இல்லை.
ம்.
சீமான் என்ன சொல்றீங்க, பிஜேபிக்கு பி டீமுங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அதில் என்ன ஆகிப்போச்சு? இந்த முத்திரையை வாங்கி தானே எட்டு விழுக்காடு வந்திருக்கிறாரு. நீங்கள் பிஜேபிக்கு பி டீமுங்கிற அந்த முத்திரையை வாங்கி தானே பாராளுமன்றிலே அவர் எட்டு புள்ளி மூணு சதவீத வாக்கு வந்திருக்காரு. எட்டரை சதவீதம்னு அண்ணாமலை சொல்கிறாரு.
சார், ஷானவாஸ்லாம் மக்கள் மன்றத்திலே தெளிவாக சொல்றாரு சார், பாஜக செய்ய நினைக்கிறதை இங்க seeman செய்யறாரு.
அதாவது அங்கீகாரம் பெற்றிருக்காரு தனிச்சு நின்று.
ம்.
சகோதரர் தொல் திருமா கேட்லிஸ் போல் சாட்டு வெற்றி வீரர்னு தான் சொல்கிறேன். என்னைக்கு நான் எல்லா இடத்துலையும் என் சகோதரனை ஒரே மாதிரி தான் நான் பேசுவேன்.
ஓகே.
நான் தனிச்சு நீங்கள் ஜீரோ புள்ளி ஏழு தானே எடுத்தீங்க. நீங்கள் தனிச்சு திருமாவளவன் எடுத்ததோட பத்து மடங்கு மேலே seeman எடுத்துட்டாரு.
ம்.
நீங்கள் அப்போ பாஜகவை எதிர்த்து என்னத்தை சாதிச்சிட்டீங்க? நீங்கள் சாதிக்கிறீங்க, நான் மறுக்க வரல. ஒரு திமுக கூட்டணிக்குள்ளே போய் தான் சாதிக்கிறீங்க.
ம்.
seeman தனித்துவ சக்தியாட்டு வளர்றதுனால தானே பாஜக ஆர்கே நகர்ல வந்து பாஜக நோட்டா கீழே தள்ளதுனால தானே சீமானுக்கு வளர்ச்சியே வருது.
ஓகே.
அப்புறம் ஈரோடு கிழக்கில் பாஜக நிற்காதனால தானே சீமானுக்கு வளர்ச்சி வருது.
ம்.
சரி, ஈரோடு கிழக்கில் seeman நிற்காதவர் ஷானவாசுக்கே கேட்குறேன், எம்எல்ஏ என் தம்பி, நல்ல திறமையான தம்பி, சமூக நீதி குரலெல்லாம் நல்லா ஓங்கி கொடுக்கக்கூடியவன், திருமாவளவனுக்கு விசுவாசமாக நிற்கிறாப்புல, அவன் கொள்கையில் என் தம்பி தெளிவாக நிற்கிறாங்கிறதையும் அவனை நான் பாராட்டுறேன். பட் நான் என்ன கேட்குறேன்னா, அவர் திப்பு சுல்தானை சொல்லி தானே அந்த பதினாறு விழுக்காடு வாக்கெடுத்தாரு.
ஓ.
அவர் பழனி பாபாவை முன்னிறுத்தி தானே பல பதினாறு விழுக்காடு வாக்கெடுத்தாரு.
ம்.
தடா ரஹீம் பிரச்சாரத்தை முன்னெடுத்து தானே அந்த வாக்கெடுத்தாரு.
ம்.
அவர் வந்து காயிதே மில்லத் சாஹிப் தமிழுக்காக நின்னாருன்னு சொல்லி தானே அந்த எடுத்தாரு. வேலுநாச்சியாருக்கும் தீரன் சின்னமலை கவுண்டருக்கும் தூணா நின்னது திப்பு சுல்தான்னு, திப்பு சுல்தானுக்கு பெருமையை சொல்லி தானே அந்த வாக்கு எடுத்தாரு. அப்போ திப்பு சுல்தானை விமர்சித்து அந்த வாக்கு எடுக்கலையே, திப்பு சுல்தான் புகழ்பாடி தானே அந்த வாக்கை seeman எடுக்கிறாரு. ஏன் திருப்பரங்குன்றம் விஷயத்துல இன்னைக்கு விஜயால ஜனநாயகம் படத்தை ஒரு கருத்து சொன்னால் இந்துக்கள் பார்க்க மாட்டாங்க அல்லது முஸ்லீம்கள் பார்க்க மாட்டாங்கன்னு ஒரு சந்தர்ப்பவாத சுயநல அரசியல்வாதியாக கருத்தே சொல்லாமல் இருக்கும்போது, அது தமிழனா நீங்கள் முஸ்லீம் வாங்க, தமிழனா கிறிஸ்தவர் வாங்க, தமிழனா இந்துக்கள் வாங்கன்னு தமிழன்னு வாங்கன்னு தன் கொள்கையை சொல்லி தானே நிற்கிறாரு. அப்போ ஒரு இந்துத்துவ சக்தி தனித்துவ சக்தியாட்டு எழும்பாம தமிழ் தேசிய சக்தி தனித்துவ சக்தியாட்டு எழும்புறங்கிறதான உண்மை. நீ திமுக சொல்லக்கூடிய கொள்கையை திராவிட கொள்கையை சொல்லி சீமான் நிற்கணுமா?
ஓகே.
அப்போ நீ திராவிட பொங்கல்னு சொல்லும்போது தமிழ் பொங்கல்னு வராரு. இங்கே ஜிடி நாயுடுக்கு பாலம் வைக்கும்போது தீரன் சின்னமலை கவுண்டருக்கும் இவர் திருப்பூர் குமரன், அவர் செங்குந்த முதலியார், செங்குந்த முதலியார் திருப்பூர் குமரனுக்கும் தமிழருங்க அடிப்படையில் கா காளிங்கராயருக்கும் ஏன் இல்லைன்னு கேட்குறாரு. அதே மாதிரி அவர் அருந்ததியர் உள்ஒதுக்கீடு பிரியாரிட்டி ரிசர்வேஷன் சொல்லும்போது அதில் கலைஞர் தான் கொடுத்தாரு. கலைஞர் அருந்ததியர் மக்கள் தெய்வமாக வழங்குறாங்க. பிறமொழியாளர்களையும் ஸ்டாலின் கன்சாலிடேட் பண்ணுறாரு. பிஜேபி தானே அதில் போட்டிக்கு போகுது. சப் கேட்டகரேஷன் சரின்னு தானே மோடி சொல்கிறாரு.
ம்.
சப் கேட்டகரேஷன் சரின்னு தானே மோடி சொல்கிறாரு. அது மோடி அரசு கொடுத்த அஃபிடவிட்டில் தானே இன்னைக்கு அருந்ததியர் உள்ஒதுக்கீடு பிரியாரிட்டி ரிசர்வேஷன் இன்னைக்கு வந்து சட்டபூர்வமான அங்கீகாரம் கிடைச்சிருக்குது. யாரும் சேலஞ்ச் பண்ணலைன்னாலும் கூட முழுமையான அங்கீகாரம் அதில் தானே கிடைச்சிருக்குது.
ம்.
எடப்பாடியும் ஜெயலலிதாவை குப்பைக்கூடையில் தூக்கி போட்டுக்கிட்டு அது சரிதான்னு எடப்பாடியும் கொங்கு வேளாளர் ப்ளஸ் அருந்ததியர்னா தான் சீட்டு ஜெயிக்குன்னு போயிட்டாரு. அப்போ seeman பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு அஞ்சு விழுக்காடு உயர்த்தி கொடுக்குன்னு சொல்றாரு. இது என்ன சங்கி அரசியலா சகோதரர் ஷாநவாஸ் அவர்களே, ஆளூர் ஷாநவாஸ் அவர்களே, இது என்ன சங்கி அரசியலா?
ம்.
பறையருக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் அட்டவணை பிரிவு மக்கள், அட்டவணை பிரிவில் இந்து பறையர்களும் இந்து தேவேந்திர குல வேளாளர் தான் இருக்க முடியும்.
ம்.
அவங்களுக்காக அஞ்சு அஞ்சு விழுக்காடு இடஒதுக்கீட்டை உயர்த்தி கொடுக்கணும்னு பாஜக சப் கேட்டகரேஷன் சரின்னு சொன்ன பிறகு கலைஞரை கொடுத்ததுக்காக அருந்ததியர் மக்கள் அவரை தெய்வமாக தமிழகம் முழுவதும் வழங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, நூறு விழுக்காடு ஈரோடு கிழக்கில் போட்ட சூழ்நிலையிலும் ஒரு பொலிட்டிக்ஸை தமிழன்னு seeman நிற்கிறது என்ன சங்கி அரசியலா? ஜிடி நாயுடு பாலம் வந்து கூடாதுன்னு சொல்றது சங்கி அரசியலா? ஜிடி நாயுடு பாலங்கிறது பிரம்மணி சகோதரர்கள் வந்து இன்னைக்கு பாஜக பக்கம் இருக்கிறாங்க. பாஜக அவங்களுக்கு ஒரு முக்கியத்துவத்தையும் கொடுக்கறது இயல்பா பாஜக இந்தியா ஃபுல்லாக செய்யக்கூடிய இது. அந்த இதை அவங்க பரிசு பண்ணும்போது seeman தன்னுடைய அரசியல் தானே செய்கிறாரு.
ம்.
இப்படி எத்தனையோ இஷ்யூஸை எடுத்துக்கலாம். இலவசங்களுக்கு வந்து ரேவடி கல்ச்சர்னு மோடி முதல்ல எதிர்த்தாரு.
ம்.
சந்தர்ப்ப நிந்தர்ப்பம் காரணமாக அதுக்குன்னு ஓட்டு இருக்குன்னு சொல்லும்போது மோடியே அதில் சமரசம் செய்ய வேண்டியது இருக்குது. seeman சமரசம் பண்ணாமல் இலவசங்கள் நாட்டுக்கு கேடு, என் தமிழ் இனத்தை அவமானகரமாக வச்சிருக்கிறாரு திராவிட கட்சிகள் சொல்லுது என்ன சங்கி அரசியலா? இது என்ன அர்த்தம் இருக்குது? ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு சொல்லிக்கிட்டு இன்னைக்கு பாஜக வந்து எடப்பாடி தலைமைக்கு போறாங்க. ஒரே குட்டியில் ஊறிய மட்டைகள் தான் seeman துணிஞ்சு நிற்கிறது. களத்துக்குள்ள ஈரோடு கிழக்குல நின்னது சங்கி அரசியலா?
ம்.
அவர் வந்து வளர்றாரு. அவருடைய வளர்ச்சி வந்து பிஜேபி ஒரு தனித்துவ சக்தியா இங்க வர்றதுக்கே அதுதான் இடர்பாடா இருக்குது. இது முஸ்லீம் கிறிஸ்தவர்கள் மத்தியில சீமான காலி பண்ணுங்கிறதுக்கு அவங்க சொல்றாங்க.
ஓகே.
ஆனா உண்மை நிலைமை அது இல்லை. பொதுமக்கள் மத்தியில தமிழன்னு பார்க்கக்கூடிய பொதுமக்கள் வந்து ஆளூர் ஷாநவாஸ் சொல்றது தவறு, அவர் பாஜக எதிர்ப்புங்கிற ஆர்எஸ்எஸ் எதிர்ப்புங்கிற ஒரு புள்ளியில நின்று நின்று பேசுறாரு. கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்குகள் சீமானுக்கு போகக்கூடாதுங்கிற புள்ளியில பேசுறாரு. முஸ்லீம் சிறைக்கைதிகள் விடுதலைக்காக seeman மட்டுமே பேசுறதுனால அந்த வாக்குகள் போகக்கூடாதுன்னு பேசுறாரு. கிறிஸ்தவ தேவாலயங்கள்லையும் கிறிஸ்தவ கல்லறை தோட்டங்கள்லையும் தலித் கிறிஸ்தவர்களுக்கு வந்து அங்க நியாயம் வழங்கப்படலை, சர்ச்சில் நியாயம் இல்லை, இன்ஸ்டிடியூஷன்ஸில் கல்வி நிறுவனங்களில் நியாயம் இல்லை, என் கல்ற தோட்டத்திலே நியாயம் இல்லைன்னு பேசுகிறாருன்னு சொன்னால் seeman வந்து கன்ஷிராம் பாணியில் நிதிஷ்குமார் பாணியில் ஒரு அரசியலை பண்ணுறாரு. அது வந்து அவர் சார்ந்த மக்களுக்கு அவர் தலைவராகிறதுக்கு தன்னோட அரசியல் பண்ணுறாரு. அது அதுக்கு அவருக்கு வளர்ச்சியை கொடுக்குது. அந்த வளர்ச்சிங்கிறது பாஜகவின் வளர்ச்சியை தமிழ்நாட்டுக்குள்ளே கட்டுப்படுத்துது, மட்டுப்படுத்துது. இன்னும் சொல்ல போனால் இந்த எட்டு விழுக்காடு வாக்குகளும் seeman நின்று எடுக்கலைன்னா அண்ணாமலை தலைமையில் இருபத்தாறு விழுக்காடு வாக்குக்கு என்டிஏ போயிருக்கலாம்.
ஓ ம்
அது அந்த வாக்கு எங்கே போகணும்னு சொல்ல முடியாது. அல்லது அண்ணாமலை அதிக வாக்கு எடுத்து எடப்பாடியை காலி பண்ணாமல் இருக்கிறதுக்கு சீமானுக்கு எட்டு விழுக்காடும் ஒரு காரணம்.
ஓகே.
இதுதான் அறிவுபூர்வமாக நீங்கள் பார்க்கணும்.
ம்
கிறிஸ்தவ முஸ்லீம்கள்ட்ட உணர்ச்சியை தூண்டி விட்டு அரசியல் பண்ணுறது சரியாக இருக்காது. அறிவுபூர்வமாக பார்த்தா மாறி மாறி கூட்டணி போகக்கூடிய பிஜேபி வளர்ச்சியை தடுத்து தனிச்சு போட்டிக்கூடிய seeman தான் தமிழ் மண்ணில் திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாங்கிறதுல இந்துத்துவா தான் மாற்றுன்னு கேரளாவில் இருக்கிற மாதிரி இல்லாமல் தமிழ் தேசியம் அந்த இடத்துல மாற்றா இருக்குங்கிறத ஆளூர் ஷாநவாஸ் புரியணும். நான் தரவுகளோட தான் என் தம்பிக்கு சொல்கிறேன்.
ம்
இதில் பொய்யோ பித்தலாட்டமோ மோசடியோ தவறான இதுவோ எதுவும் இல்லை. யதார்த்தம் இதுதானே ஆளூர் ஷாநவாஸ் தம்பி. ஸோ நீங்கள் வந்து சீமானுக்கு வளர்ச்சியை தடுக்கிறதுக்கு கிறிஸ்டின் முஸ்லீம்ஸ் ஓட்டு போட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக இதை சொல்கிறீங்க. அது உங்கள் உரிமை, அது நான் தவறுன்னு சொல்ல மாட்டேன்.
ஓகே
நீங்கள் அந்த பிரச்சாரத்தை கிறிஸ்தவ முஸ்லீம் மக்கள் மத்தியில் சொல்லி தான் தீரணும். என்னோட பார்வை கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டாரன் தான் என் தம்பி, நம்மளும் அந்த டிஸ்ட்ரிக்ட் தான். அவனுக்கே தெரியும் பிரச்சாரம் பண்ணலைனாலும் அந்த ஓட்டு ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக விஜயதரணிக்கு வந்து குவிப்பாங்க, கேமச்சந்திரன் குவிப்பாங்க, நூர் முகமது குவிப்பாங்க. நூர் முகமதும் கேமச்சந்திரனும் பெரிய தியாக வரலாற்றுக்கு சொந்தக்காரங்க. விஜயதரணிக்கு எதிராக நமக்கு ஒன்றும் இல்லை. பட் எங்கேயோ உள்ள விஜயதரணி விளங்கோட்டில் வந்து நின்று பல ஆயிரம் கணக்கான வாக்குகளை வித்தியாசம் போகிறோம்னா அந்த வாக்காளர்கள் பிஜேபிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக திமுக காங்கிரஸ் தான் போடுவாங்க. உங்களுக்கு சந்தேகம் வருது, அந்த வாக்காளர்கள் எங்க சீமானுக்கு முஸ்லீம் சிறை கைதிகள் விடுதலையில போட்டுருவாங்களோன்னு சந்தேகம் வருது, கிறிஸ்தவர்கள் வாக்கு போயிருமோன்னு ஒரு சந்தேகம் வருது. ஸோ நீங்கள் அந்த இதை தடுக்கிறதுக்கு இந்த இதை பேசுறீங்க. உண்மை நிலைமை சீமானுக்கு வளர்ச்சி தான் ஒரு வகையில் பார்த்தா கோஷ்டி மோதலில் தமிழிசையை நண்டு மாதிரி இழுத்து விடக்கூடிய பாஜக தலைவர்களால் சீமானுக்கு பாஜக வளர்ச்சி காலியாகி சீமானுக்கு வளர்ச்சி வருது. அண்ணாமலை மேலே பொறாமையிலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் அவரை அவரை டிஃபெண்ட் பண்ணாத பாஜக தலைவர்களால் சீமானுக்கு வளர்ச்சி மேலே வாங்கி வருது. ஆக இந்துத்துவா எடுக்க வேண்டிய இடத்தை தான் seeman எடுக்கிறாரு. இன்னைக்கு எட்டுங்கிறது பதினாறு பதினேழா வருதுன்னா அது வந்து பாஜகவுக்கான இடம். அதுல தான் டப்பு டோர்கள் வந்து பாஜக ஏமாந்துடக்கூடாதுங்கிறதுக்காக கூட்டணி பெய்யாச்சு சீமான ப்ரொஜெக்ட் பண்ணி மூணாவது பேரும் மணி வந்திருக்காரு எடப்பாடி. அவர்கிட்ட ரெண்டு ரெட்டலைக்கு ஒரு தாமரையை கண்டிப்பா வாங்கிடணும், அமித்ஷா ஏமாறக்கூடாதுங்கிறத நாம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம்.
ஓகே சார், ஆனால் அது புதுசா இருக்கு. பாஜகவினுடைய வளர்ச்சிக்கு தடுக்க தடைக்கல்லா seeman இருக்காரா?
இங்க எக்ஸாம்பிள் நான் சொல்றது புரியலையா ராபின் உனக்கு?
ம்
ஆளூர் ஷானவாசுக்கு விவரம் இருந்தா புரியும். இது இந்த இடத்துக்குள்ள திமுக அண்ணா திமுக மாற்றா கேரளாவில் கார்பரேஷனே பிடிச்சிட்டாங்க.
ம்
வந்த இடத்துக்குள்ள இருபது பதினஞ்சு விழுக்காடு இருபது விழுக்காடுன்னு யூடிஎஃப்க்கும் எல்டிஎஃப்க்கும் மாற்றா பாஜக வளர்ந்துட்டு இருக்க சூழ்நிலையில அந்த இடம் பாஜகவுக்கு இல்லாம தனித்துவ சக்தியா ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு காமராஜ் சொன்ன அந்த வார்த்தைக்கு தக்கன சீமான் வளர்ந்துட்டு இருக்காருங்கிறது தானே தெள்ள தெளிவா தெரியுது.
ஆமா. ம். ஓகே.
ஸோ இது எவிடன்ஸ் தானே இது. நீங்க ஆர்கேனர் இடைத்தேர்தலில் கங்கை கங்கை அமரனை போட்டு ஐயாயிரம் ஓட்டு பாஜக எடுத்தா தமிழ் தேசியம் எங்க வளரும்?
ம்.
நாகராஜ் வந்து பிஜேபி கோஷ்டி மோதல்ல நோட்டாக்கில போனனால தானே கலைக்கோட்டு உதயம் அதிக ஓட்டு எடுத்து சீமான் கேண்டிடேட் அதிக ஓட்டு எடுத்து தமிழ் தேசியம் அங்கே வளருது.
ஆர்கே நகர்ல. ம்.
அதே மாதிரி ஈரோடு கிழக்கில் நிற்காதனால தானே தமிழ் தேசியம் வளருது.
ம்.
நின்ன சீமானும் திப்பு சுல்தானையும் தடா ரஹீமையும் பழனி பாபாவையும் ஹைதே பிந்தல் சாஹிப்பையும் சொல்லி தானப்பா அந்த ஓட்டை எடுத்திருக்கிறாரு. இது அந்த தேர்தல் இதை பார்த்தா தெரியும். இன்னொன்று விஜய் டீம் ஒரு கூட்டம், அதுவும் விஜய் வெத்து வெட்டி செல்லாத நோட்டுன்னு நிரூபிக்கும் விதமா அஜித்தனா பைக்கு seeman chinnam மைக்குன்னு சொல்லி தானே அந்த ஓட்டை எடுத்திருக்காங்க. அஜித்துக்கு ஓட்டு இருக்குன்னு நான் சொல்ல வரல, பட் விஜய் ஒண்ணுமில்லை நீ காட்டி தானே அந்த ஓட்டை எடுத்திருக்காங்க.
ஓகே. சார், அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு, விஜயையும் குறைச்சி மதிப்பிட முடியாது, அவருக்குன்னு ஒரு மாஸ் இருக்கு, அவரோட தொண்டர்கள் எங்க பார்த்தாலும் களப்பணி ஆடிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எல்லாருக்கும் கிரெடிட்ஸ் கொடுத்துட்டு இருக்காரு சார் அண்ணாமலை, எப்படி பாக்குறீங்க?
அண்ணாமலை விஜய்க்கு கிரெடிட் கொடுக்கறதுல தப்பு இல்லை.
ம்.
அன்டெஸ்டட் not proved விஜய்ங்கிறதுல அண்ணாமலை மறுக்க மாட்டார், பலம் நிரூபிக்காதவங்க மறுக்க மாட்டார்.
ஓகே.
அதுதான் சீமான் அண்ணா வந்து பலம் நிரூபிச்சிருக்காரு, அவர் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா இல்லாத இடத்துல நிரூபிச்சிருக்காருங்கிறத சீமானுக்கு அந்த கிரெடிட் அண்ணாமலை தெளிவாக கொடுக்குறாரு.
ம். ம்.
அதே வேளையில விஜய் வந்து கிரௌட் புல்லர். விஜய் வந்து இன்னைக்குள்ள அரசியல் களத்துக்குள்ள சீமான், ஸ்டாலின், எடப்பாடி மூணுவரோட பெரிய கிரௌட் புல்லர்.
ஓகே.
என்ன தப்புன்னா நீ உனக்கு தான் கிரௌட் புல்லர் கெப்பாசிட்டி இருக்கு, பத்து பாயிண்ட்ல நீ பேசலாம, ஒரு பாயிண்ட்ல ஆட்களை கொண்டு வச்சு குமிச்சு வெளியூர்ல இருந்து ஆட்களை கொண்டு வச்சு உனக்கு பெரிய கல்ட்டு புண்ணாக்கு நீ காட்டி கொலை பண்ணக்கூடிய வேலைக்கு நீ போற, அதுதான் தப்புங்கிறோம் நாம.
ம். ஓகே.
உனக்கு மூணுவரோட கூட்டம் வரும், ஆனா பெருசா கூட்டம் காட்டுறதுக்கு கரூர் கூட்டத்துக்கு வெளியூர்ல இருந்து ஆளை கொண்டு குவிக்கிற, லேட்டா போற, அதை ஒரு இதா காட்டுற, அந்த மரணத்துக்கு காரணமாகிற நீ சிபிஐ அதுல பார்த்துக்கிடுவாங்க.
ம். ஓகே. ம்.
ஸோ அவர் க்ரௌட் புல்லர் பெருசா இருக்காருங்கிறது மறுக்க முடியாத உண்மை தானே.
ஓகே.
நாம என்ன சொல்றோம்னா ஓட்டை நிரூபிக்கலைன்னு சொல்றோம். ஜெயலலிதா கிட்ட அடி வாங்கின பிறகு ஜெயலலிதா இற இறக்குறது வரை அரசியல் பேசலங்கிறோம்.
ம்.
லெப்ட் ஹேண்ட்ல உதயநிதி டீல் பண்ண பிறகு சீமானே அவர் வெத்து வெட்டுன்னு விக்ர ஈரோடு கிழக்குல அவர் ஒரு பொருட்டா நினைக்கலங்கிறத ஆதாரத்தோட நம்ம சொல்றோம்.
ம்.
விக்கிரவாண்டியில அவர் பெரிய சக்தின்னு தான் இவர் ஜான் ஆரோக்கியசாமி சொல்லிட்டு இருந்தார். சீமானா அதை நம்பி ஏமாந்தார், நான் மறுக்க வரலையே.
ஓகே.
பட் ஈரோடு கிழக்குல விஜய் ஒண்ணுமில்லைன்னு அடிச்சுதானே சீமான், அதுவும் நல்ல ஓட்டு வந்திருக்கும். இது டெபாசிட் கிடைக்காத வர என்னன்னு சொல்லி தான் அதை பண்ணியிருக்காங்கிறது சீமான் சொல்ற, அதுல உண்மை இருக்கலாம்.
ம்.
ஸோ அண்ணாமலைக்கு கருத்து ஒரு கிரௌட் புல்லர் விஜய்ங்கிறதுல ஃபேக்ட் தான். நாம என்ன சொல்றோம்னா அவர்கிட்ட கேண்டிடேட் இல்லைங்கிறோம், ஐம்பது கேண்டிடேட்டுக்கு மேலே இல்லைங்கிறோம்.
ம்
இரநூத்தி பத்து நாலு தொகுதியிலும் அவருக்கு நலத்திட்ட உதவிகள் அவருக்கு வழங்கப்பட்டதுன்னு சொல்லி அன்னதானம் வழங்கப்பட்டதுன்னு சொல்லும்போது நம்ம கருத்துப்படி முப்பத்தஞ்சு கேண்டிடேட்டுக்கு மேலே யாரும் ஒர்க் பண்ணலை. அப்போ ஐம்பது கேண்டிடேட் மேலே அவர் இருக்க வாய்ப்பு இல்லைன்னு நம்ம சொல்கிறோம்.
ம்
அண்ணாமலை அந்த கூட்டத்தை வச்சியும் அவரோட ஒர்க்கர்ஸு அங்கங்கே பார்க்குறத வச்சியும் கொடிகள் காரில் போகிறது அது இதில் வச்சும் சொல்கிறாரு, தப்பு இல்லை, உண்மை.
ம் ஓகே
நம்ம அவர் இன்எலிஜிபிள் இன்காம்பிட்டன்ட் மண் குதிரைங்கிறோம் விஜய்.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு கான்செப்ட். நன்றி சார்.